வரலாற்று சிறப்புமிக்க மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் அவர்கள் 1372ஆம் ஆண்டுக்கு முன்னால் மதுரை மாநகரத்தில் மாறவர்மான் சுந்தரபாண்டியனுடைய அருமை புதல்வர் அங்கே ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆட்சிக்கு பின்னால் தென் பொதிகைமலை நோக்கி இங்கே வருகை தந்த அந்த தருணத்தில் அந்த ஒரு காலகட்டத்தில் மண்ணை பிடிப்பதில் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடைபெற்ற போர் இங்கே நடைபெற்றது. அந்த போரில் பராக்கிரம பாண்டியனுடைய படைவீரர்கள் சோழர்களை வீழ்த்துகிறார்கள். அந்த போரினுடைய இறுதி நிகழ்வுக்கு பின்னால் தன் தந்தை எப்படி மதுரையிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது ஆலயங்களை மதுரையைப் போல கட்டி முடித்தார்களோ அதை போல இங்கேயும் மதுரைக்கு ஆலயத்தைப் போல இங்கே கட்ட வேண்டும் சொல்லி 4 மாசி வீதிகளுடைய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மையமாக வைத்து காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தை இங்கே உருவாக்குவதற்கான முயற்சி. அதற்கு முன்னால் மாமன்னர் பராக்கிரமபாண்டியனுடைய தாயார் அரசூர் நங்கையம்மன், இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரானூருடைய ஊருக்கு பெயர் அரசூர். அங்கே சித்ரா நதின்னு ஒரு நதி ஓடுகிறது. அன்றொரு காலத்தில் அந்த நதியிலே தான் இந்த அம்மா அவர்கள் தங்கியிருந்து நிறைய ஆன்மீக பணிகளை செய்துகின்ற அந்த தருணத்தில் சித்தர் பெருமக்கள்லாம் அருகே தந்து அவரிடத்திலே நிறைய வினாக்களை தொடுக்கின்ற போது அந்த சித்தர் பெருமகான் ஒருவர், உங்களுடைய மகன் காசி சென்று யாவரும் திரும்பி வரமாட்டார்கள், உங்களுடைய மகன் காசி சென்று திரும்பி வந்து ஒரு ஆலயத்தை உருவாக்குவார், அதில் முதல் ஜீவசமாதியாக அடியேன் அமர்வேன் என்று சொல்லி அருள்வாக்கு கொடுத்து அனுப்புகிறார். அதன் அடிப்படையில் மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் வாரணாசி செல்கிறார். அங்கே சென்று மிக பிரமாண்டமாக பல ஆன்மீக பணிகளை அங்கே செய்கிறார். அந்த ஒரு காலகட்டத்தில் மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் அந்த காசி விஸ்வநாதருக்கு 5 கால பூஜையை ஏற்று நடத்துகிறார். அதில் கங்கை நதியிலே நடைபெறக்கூடிய கங்கை ஆராத்தி பூஜை உட்பட 5 கால பூஜைக்கும் 12,000 ஏக்கர் நிலங்களை கடையநல்லூர் அருகே இருக்கக்கூடிய காசிக்கு தர்மம் செய்தார். காசி தர்மம் என்ற பெயரும் அந்த 12,000 ஏக்கர் நிலங்களை காசி விஸ்வநாதருக்கு சமர்ப்பணம் செய்த மன்னர் மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் இவ்வாலயத்தை 1435 to 1452 தருணத்திலே மிக பிரம்மாண்டமாக முடித்தார்கள். ஜூன் மாதம் 23ஆம் தேதி நம்முடைய காசி விஸ்வநாதரை சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இந்த உலகத்திற்கு இவ்வாலயத்தை கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் மன்னனுடைய மகா கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்ச்சி நாம் எல்லாரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டோம்னு சொன்னால் நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆகவே இந்த நிகழ்ச்சி வரலாற்று நிகழ்வுகள். அதற்கு பின்னால் அவர் வாழ்ந்த விந்தன்கோட்டை, அவருடைய தந்தையார் வாழ்ந்தது மாரவ சுந்தரபாண்டியபுரம். ஆக சுந்தரபாண்டியபுரத்திலிருந்து விந்தன்கோட்டை, விந்தன்கோட்டையிலிருந்து எங்கே நம்முடைய காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்வதற்காக சுரங்கப்பாதை வழியாக அவர் தொடர்ந்து வருவது வழக்கம். ஆக விந்தன்கோட்டையிலும் ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வுகள் அங்கே நடைபெற்றன. ஆக அங்கே மாமன்னர் அவர்கள் வீர மரணம் அடைந்தார்கள். அவருடைய சமாதியும் அங்கே இருக்கிறது. அவருக்கு பிறந்த குழந்தைகள் 7 பெண் குழந்தைகள், அவர்களும் வீர மரணம் அடைந்தார்கள். அவர்களும் அங்கே அரண்மனை இருக்கிறார்கள். காசி விஸ்வநாதருடைய ஆலயத்திலும் 7வது பூஜை 7 சப்பரங்களிலே இங்கே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளும் மாமன்னர் பராக்கிரம பாண்டியுடைய பூஜை. இப்படி எண்ணிலடங்காத வரலாற்று செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இத்தனை நிகழ்வுகளும் மாமன்னர் பராக்கிரம பாண்டியுடைய வரலாற்று செய்தியை உலக மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான கடமை நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. வாருங்கள் மகா கும்பாபிஷேகத்துக்கு. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.